जितबाह्यजिनादिमणिप्रतिमा अपि वैदिकयन्निवरङ्गपुरे मणिमण्टपवप्रगणान् விததே பரகாலகவிः பிரணமே மஹிதான். ஆழ்வார்கள் ஒவ்வொருவருமே எம்பெருமானை ஒவ்வொரு விதமாக அனுபவித்தார்கள். முதலாழ்வார்கள் மூவருமே எம்பெருமானுடைய பரத்வ நிலையை பார்த்து அதிலே மிகவும் கவனம் செலுத்தி அனுபவித்தார்கள். திருமழிசையாழ்வார் எம்பெருமானின் அந்தர்யாமித்வ நிலையிலே ஈடுபட்டு அதை அனுபவித்தார். நம்மாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள் இம்மூவருமே கிருஷ்ணாவதாரத்திலே மிகவும் ஆழ்ந்து அதையே ஈடுபட்டு கிடந்தார்கள். குலசேகர் ஆழ்வார் எம்பெருமானின் அவதாரங்களிலே சக்கரவர்த்தி திருமகனாரிடத்திலே மிகவும் பித்து பிடித்தார் போல் ஈடுபட்டு இருந்தார். தொண்டரடிப்பொடியாழ்வாரும் திருப்பான் ஆழ்வாரும் திருவரங்கத் தெம்பெருமானிடத்திலே ஈடுபட்டு அவருக்கே தங்களுடைய அனைத்து பாசுரங்களையும் சமர்ப்பித்தார்கள். இப்படியாக ஒவ்வொரு ஆழ்வார்களும் எம்பெருமானை ஒவ்வொரு விதத்திலே ஈடுபட்டு அனுபவித்தார்கள். இதிலே திருமங்கையாழ்வார் அர்ச்சாவதார எம்பெருமான்களிடத்திலே மிகவும் ஈடுபட்டு ஒவ்வொரு திவ்யதேசங்களுக்கும் நேரே சென்று வடநாடு தொடங்கி, அதாவது சாலக்கிராமம் பதரிகாசிரமம் தொடங்கி தென்னாடு பரியந்தம் அனைத்து எம்பெருமான்களையும் அனுபவித்து அவர்களுக்கு பாசுரங்களை சமர்ப்பித்தார். இப்படியாக அர்ச்சாவதார எம்பெ எம்பெருமான்களை அனுபவித்துக் கொண்டு வருகிற பொழுது ஒரு ஊரிற்கு வருகிறார். அங்கிருக்கக்கூடிய எம்பெருமானை பற்றி பாடாமல் அங்கிருக்கக்கூடிய ஸ்ரீவைஷ்ணவடியார்களை பற்றி பாடத் தொடங்கிவிட்டார் திருமங்கையாழ்வார். அது என்ன க்ஷேத்திரம் என்னால் அதுதான் திருச்சேறை. அந்த திருச்சேரையிலே ஆழ்வார் எப்படியெல்லாம் அனுபவித்தார் என்று நாம் மேற்கொண்டு அனுபவிக்க உள்ளோம். திருமங்கையாழ்வாரின் திருச்சேறை அனுபவம் என்கிற தலைப்பிலே இந்த திருமொழியிலே திருச்சேரையில் எழுந்தருளிருக்கக்கூடிய சாரநாத பெருமாளை மங்களாசாசனம் செய்தருள்கிறார் திருமங்கையாழ்வார். இந்த பதிகத்திலே ஆழ்வார் எம்பெருமானுக்கு அடிமைப்பட்டிருப்பதை காட்டிலும் எம்பெருமானுடைய அடியவர்களிடத்திலே பாகவதோத்தமர்களிடத்திலே அடிமைப்பட்டிருத்தல் என்கிற இந்த சகல சாஸ்திர சாரப்பொருளை சாரநாத பெருமானுடைய கிருபையால் நமக்கு எடுத்து காட்டுகிறார். இப்படி தாம் பாகவதரிடத்திலே ஆழங்கால் பட்டு மிகவும் பக்தியோடு இருக்கிற விஷயத்தை இந்த பதிகத்திலே அருளிச் செய்கிறார். இந்த பதிகம் எப்படி நம்மாழ்வார் தம்முடைய திருவாய்மொழியிலே எட்டாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி நெடுமார்க்கடிமை என்கிற பதிகத்திலே பாகவத சேஷத்துவத்தை அருளிச் செய்தாரோ அதே போலே திருமங்கையாழ்வாரும் இந்த கண்சோர பதிகத்திலே அருளிச் செய்தருளினார்.
இது திருமங்கையாழ்வாருடைய நெடுமாற்கடிமை என்று பெரியவாச்சான் பிள்ளை இந்த திருமொழி பிரவேசத்தின் தொடக்கத்திலேயே இவ்விஷயத்தை காட்டியுள்ளார். ஆக அப்படியென்னால் ஆழ்வாருக்கு எம்பெருமான் முக்கியமில்லை, பாகவதோத்தமர்களே முக்கியமாக தெரிகிறது. ஆழ்வார் பின்னே அவர்களையே நினைத்து கொண்டு அவர்களையே பாடிக்கொண்டு இருக்கலாமே, எதற்காக எம்பெருமானை பாட வேண்டும் என்னால்? ஒரு பொருள் இருக்கிறது, அந்த பொருளிலே நாம் மிகவும் அன்பு வைக்கிறோம். அந்த அன்பு மிகவும் அளவிட முடியாததாக இருக்கிறது. அந்த அன்பானது அந்த பொருளோடு மட்டும் நிற்காமல் அதோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த பொருள் பொருள்களிடத்திலும் அந்த அன்பானது செல்லும். இதை நாம் பல விஷயங்களின் மூலமாக நாம் பார்க்கலாம். அதேபோல்தான் பாகவத பக்தி. பகவத் பக்தியின் எல்லை நிலமாக விளங்கக்கூடியதுதான் பாகவத பக்தி. ஒரு சுவாமி இருக்கிறார். அந்த சுவாமியினுடைய பாதுகைகளையே தொழுது கொண்டு அதை கண்களில் ஒத்திக்கொள்வதும் தலைமேல் தரித்துக் கொள்வதும் அந்த பாதுகைகளை திருமஞ்சனம் செய்து அந்த தீர்த்தத்தை எடுத்துக்கொள்கிறோம். ஆக இதன் மூலமாக அந்த சுவாமியிடத்தில் இருக்கக்கூடிய அந்த பெரும் பக்தியானது தெரிகிறது. அதேபோல்தான் திருச்சேறை திவ்யதேசமும் அங்கிருக்கக்கூடிய எம்பெருமானையும் தொடக்கூடிய ஸ்ரீ வைஷ்ணவ அடியார்களே எனக்கு உத்தேசியர்கள், அவர்களே எனக்கு கதி என்று அருளி செய்கிறார். அதனாலே தமக்கு அந்த திவ்யதேச திவ்யதேசத்திடத்திலும் அந்த பெருமானிடத்திலும் இருக்கக்கூடிய அந்த பக்தியாகிற பெருங்காதலானது இதன் மூலமாக ஆழ்வார் அருளி செய்கிறார். இதேபோல் இவ்வாழ்வார் இரண்டாம் பத்திலும் திருக்கடல் மல்லையை அனுபவிக்கும் பொழுது நன்னாத வாழவுணர் எடைப்புக்கு என்கிற திருமொழியிலே இந்த பாகவத நிஷ்டையை காண்பித்துள்ளார். போன பதிகம் வரை திருநறையூர் நம்பி அழகை அனுபவித்த ஆழ்வார் இப்பொழுது திருச்சேறைக்கு வந்து மாமதலை பிரானுடைய அந்த குழந்தை தன்மையை முழுவதுமாக அனுபவித்து கிருஷ்ணாவதாரத்திலும் ஈடுபட்டு மீதிருக்கக்கூடிய அவதாரங்களையும் அனுபவித்து இந்த அவதாரங்களுக்கெல்லாம் மூல மூல காரணமாக இருக்கக்கூடிய திருப்பார்கடலிலே சயனித்திருக்கக்கூடிய அந்த நிலையையும் அனுபவித்து கடைசியாக அகமஸ்யாவரோ பிராதா குணைர்தாஸ்யமுபாகதா, எப்படி இளைய பெருமாள் ஸ்ரீ ராமபிரானுக்கு தாசனாக விளங்கினாரோ அதே போலே இங்கே சாரநாத பெருமாளுட சாரநாத பெருமாளுக்கு தாசர்களாக விளங்கக்கூடிய ஸ்ரீ வைஷ்ணவ அடியார்களே நமக்கு எல்லாம் என்று பாகவத சேஷத்துவத்தை அனுபவித்து பாசுரங்கள் அருளி செய்கிறார் இந்த திருமொழியிலே திருமங்கையாழ்வார். இவ்விடத்திலே ஒரு ஐதீஹ்யம் காணப்படுகிறது. ஆளவந்தாருடைய ஷியர்களே ஒருவராக விளங்கக்கூடியவர் மாறனேரி நம்பி. இவர் பஞ்சம குலத்தைச் சேர்ந்தவர். இவருடைய சர்மதசையிலே பெருநம்பிகளை அழைத்து ஆளவந்தாராலே அபிமானிக்கப்பட்ட அடி அடியனுடைய இந்த சரீரமானது சம்சார சம்பந்தத்திலே ஊன்னிருக்கக்கூடிய அடியனுடைய உறவினர்களிடத்திலே கொடுப்பது அடியேனுக்கு விருப்பமில்லை என்று சொல்லிவிட்டு திருநாள் அலங்கரித்து விட்டார். பெருநம்பி அவருடைய ஆசையின்படியே அவருக்கு தாமே சர்ம கைங்கரியங்களெல்லாம் செய்தார். பெருநம்பிகள் இப்படி செய்வதை கேட்ட எம்பெருமானார் அவரிடத்திலே சென்று கேட்கிறார். எம்பெருமானாருக்கு நன்கு தெரியும் இவர் எதனால் செய்தார் என்று. ஆயினும் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, அவர் வாக்கின் மூலமே வர வேண்டும் என்பதற்காக அவரிடத்திலே சென்று கேட்கிறார். எம் சுவாமி, நீ இப்படி நீர் இப்படி செய்யலாமோ? பஞ்சம குலத்தைச் சேர்ந்தவருக்கு இப்படி இந்த சர்ம கைங்கரியங்களை எல்லாம் செய்யலாமோ? இது தவறல்லவா என்று பெரிய நம்பிகளை பார்த்து கேட்கிறார். உடனே அவரும், இவையெல்லாம் நாமே செய்ய வேண்டியது, பிறரை விட்டு செய்யச் சொல்லலாமா? சந்தியாவந்தனம் செய்ய வேண்டும் என்னால் அதற்குன்னு ஒரு ஆளை நியமித்து செய்யலாமோ? அதே போல்தான் இங்கேயும் உயர்ந்த ஸ்ரீவைஷ்ணவராக விளங்கக்கூடிய மாரிநீர் நம்பியை தாழ்ந்த குலத்தவர் என்று எண்ணலாமோ? ராமபிரான் ஒரு பறவைக்கு தாமே கடைசி காரியங்களெல்லாம் செய்தார். அதை நீர் மறந்துவிட்டீரோ? நம்மாழ்வார் அருளிச் செய்த பயிலும் சுடரொளி மூர்த்தி நெடுமார்கடிமை ஆகிய திருவாய்மொழிகளெல்லாம் எம்பெருமானுடைய அடியவர்களுக்கு அடிமையாயிருத்தல் என்று காட்டுகின்றன. அவையெல்லாம் வெறும் கடலோசை போலவா என்னெல்லாம் சொல்ல, உடனே ஆழ்வார் காட்டியதை நாம் சிறிதளவாவது பின்பற்ற வேண்டாவா என்று எம்பெருமானாரை பார்த்து பெரிய நம்பிகள் இவையெல்லாம் அருளிச் செய்தார். இப்படிப்பட்ட உயர்ந்த பாகவத சேஷத்துவத்தை தான் ஆழ்வார் இந்த திருமொழியிலே காட்டியுள்ளார். முதல் பாசுரத்தை அனுபவிக்க தொடங்குவோம். கண்சோரவெங்குருதி வந்திழிய வெந்தழல் போல் கூந்தலாளை மண் சேர முலையுண்ட மாமதலாய் வானவருதம் கோவே என்னு விண் சேருமிளந்திங்கள் அகடுரெஞ்சி மணிமாடமல்கு செல்வத் தன் சேர எம்பெருமான் தாழ் தொழுவார் காண்மின் என் தலைமேலாரே. இந்த பாசுரத்திலே ஆழ்வார் சந்திரமண்டலம் அளவிற்கு உயர்ந்து பெரியதாக இருக்கக்கூடிய மாட மாளிகைகள் சூழ்ந்த திருச்சேறையில் எழுந்தருளிருக்கக்கூடிய எம்பெருமானை பார்த்து பூதனையை வதம் செய்த விதத்தையும் நித்திய சூரிகளுக்கு தலைவனாய் விளங்குகிறவன் என்னும் அருளிச் செய்து அவனுடைய அந்த பரத்வ சௌலபிய சௌலபிய குணத்தை மங்களாசாசனம் செய்யக்கூடிய அடியவர்கள் எவரோ அவர்கள் என் தலைமேல் இருக்கக்கூடியவர்கள் என்று அருளிச் செய்கிறார். கண்சோர வெங்குருதி வந்திழிய, அதாவது கண்ணன் எம்பெருமானுடைய தொட்டில் பருவத்திலேயே கொள்வதற்காக வந்தவள் பூதனை. இவள் எப்படி வந்தாள் என்னும், எப்படி கண்ணன் அவளை வதம் செய்தான் என்னும் முதல் வரியிலே காட்டுகிறார்.
இந்த பூதனை யசோதை பிராட்டியைப் போலே உருவம் எடுத்துக்கொண்டு வந்தாள். அப்படி வந்தாலும் இவள் அரக்கியாக இருப்பதாலே எப்படி இருந்தாள் தெரியுமோ? கண்சோர வெங்குருதி வந்திழிய, அதாவது மிகவும் குரூர குரூரமான கண்களோடு வெங்குருதி வந்திழிய வெண்தழல் போல் கூந்தலாலை, நெருப்பானது எப்படிப்பட்ட நிறத்தில் இருக்குமோ அப்படிப்பட்ட அந்த செம்மை நிறத்திலே இவளுடைய முடியானது இருந்தது. கஞ்சன் புணர்ப்பினுள் வந்த கருநிறச் செம்மையிற் பேயை என்ன பெரியாழ்வாரும் இவளுடைய முடியானது எப்படி இருந்தது என்று காட்டுகிறார். இந்த அரக்கி கண்ணனை மகனாக பாவித்து அவனுக்கு பால் கொடுப்பதற்காக வந்தாள். அப்பொழுது கண்ணனெம்பெருமானும் இவளை தாயாகவே பாவித்து அவளிடத்திலே பாலை பருகினான். அவளுடைய பாலை உரு பாலை உறிஞ்சினான். அந்த பாலோடு சேர்த்து அவளுடைய உயிரையும் உறிஞ்சினானாம் கண்ணன். அதனாலே அவள் எப்படி இருந்தாள் தெரியுமோ? அந்த உயிரை உறிஞ்சும் பொழுது எப்படி இருந்தாள் என்று இவ்விடத்திலே ஆழ்வார் காட்டுகிறார். கண்சோர வெங்குருதி வந்திழிய, கண் சோர கண்களெல்லாம் சோர்ந்து போய் இருந்ததாம். வெங்குருதி வந்திழிய, அதாவது அவள் உயிரை உறிஞ்ச அதனாலே இரத்தம் வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடியது. மண் சேர முளையுண்ட மாமதலாய், மண் சேர இவளுடைய இவளுடைய உயிரை உறிஞ்சவுடன் உறிஞ்சினவுடன் இவள் மாண்டு போனாள், நிலத்திலே விழுந்து மாண்டு போனாள். இதையெல்லாம் செய்தவன் யார் தெரியுமோ? வேறு யாருமில்லை, கண்ணனம்பெருமான் தான். மாமதலாய் என்று அவனுடைய இளம் பருவத்தை அனுபவிக்கிறார் ஆழ்வார் இவ்விடத்திலே. அந்த குழந்தை பருவத்திலேயே கண்ணனம்பெருமான் அவருடைய உயிரை முடித்தான். அதனாலே இவ்விடத்திலே அந்த இளம் பருவத்தை அனுபவிக்கிறார் ஆழ்வார் மாமதலா என்று. இந்த மாமதலை பிரான் திருச்சேரையிலே என்னளவும் எழுந்தருளி இருக்கிறார். சாரநாத பெருமானுடைய திருவடியின் கீழே குழந்தை கண்ணனாக மாமதலை பிரான் எழுந்தருளி இருக்கிறார். இந்த மாமதலை பிரானை தொழக்கூடியவர்கள் வானவருதம் கோவே என்னு, அடுத்து வானவர்தம் கோவே என்னு தேவாதி தேவனே, தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடிய சாரநாத பெருமாளே என்னவிடத்திலே சாரநாத பெருமாளை அனுபவிக்கிறார். அந்த சாரநாத பெருமாளை தொழக்கூடியவர்கள் இந்த பதங்கள் கடைசி வார்த்தையாக இருக்கக்கூடிய என் தலைமேலாரே என்கிற பதத்திற்கு அன்வயமாக வந்து சேரும். விண் சேரும் இளந்திங்கள் அகடுறிஞ்சு மணிமாடமல்கு செல்வத் தன் சேர எம்பெருமான் தாழ் தொழுவார் காண்மின் என் தலைமேலாரே.
திருச்சேரியில் இருக்கக்கூடிய மாளிகைகள் எல்லாம் ஆகாசத்தை தொடுகிறதாம். அதாவது ஆகாசத்திலே இருக்கக்கூடிய சந்திரனுடைய அந்த அடிவயத்தை தொட்டுக்கொண்டு நிற்கிறதாம். அப்படிப்பட்ட செல்வம் மிக்க இருக்கக்கூடிய திருச்சேரையிலே தன்சேரை எம்பெருமான் தாழ் தொழுவார் காண்மின் என் தலைமேலாரே. திருச்சேரையில் எழுந்திருக்கக்கூடிய சாரநாத பெருமாளின் திருவடிகளை வணங்கக்கூடியவர்கள் என் தலைமேல் ஏறி வீத்திருப்பார்கள், என் தலைமேலே ஏறி அமர்ந்திருப்பார்கள் என்று ஆழ்வார் இங்கே அடியவருடைய பெருமைகளை நன்கு காட்டுகிறார். ஆழ்வாருக்கு எந்த அளவு பக்தி இருக்க வேண்டும் எம்பெருமானுடைய அடியவர்களிடத்திலே. இவ்விடத்திலே ஒரு ரசமான ஐதீகம் ஒன்று காணப்படுகிறது. பிள்ளை அழகிய மணவாள அரையர் என்கிற ஒரு சுவாமி திருச்சேறை வழியாக போகிறார். அப்படி போகும் பொழுது ஊருக்குள்ளே போகாமல் வயல்களை சுத்தி கொண்டு போனாராம். அங்கே ஒரு சுவாமி இவரை பார்த்து கேட்கிறார், சுவாமி, திருச்சேறைக்கு போய் அங்கே சாரநாத பெருமாளை மங்களாசாசனம் செய்துவிட்டு போகலாமே, எதற்காக இப்படி வயல்களை சுத்தி கொண்டு போக வேண்டும் என்று கேட்க, அதற்கு அரையர் சுவாமி, தன்சேரை எம்பெருமான் தாழ் தொழுவார் காண்மின் என் தலைமேலாரே என்னல்லவா திருமங்கையாழ்வார் அருளிச் செய்துள்ளார். அப்போது அந்த பெருமாளை சேவிப்பவர்கள் திருமங்கையாழ்வாருடைய திருமுடி மீது ஏறியதாக ஆக வேண்டியிருக்கிறதே, அது நமக்கு மிகவும் பெருத்த அபச்சாரமாக ஆகிவிடுமே. திருமங்கையாழ்வாருடைய திருமுடி மீது ஏறுகின்ற தைரியம் யாருக்கு உண்டு? ஆகையால் தான் ஊருக்குள்ளே வராமல் அப்படியே வயல்வெளி வயல்வெளியிலே சுத்தி கொண்டு போகிறேன் என்று அரையர் சுவாமி இவ்விடத்திலே காண்பித்தார். ஆக திருமங்கையாழ்வாருக்கு சாரநாத பெருமானுடைய அடியவர்களிடத்திலே எந்த அளவு பக்தி இருக்க வேண்டும்? எம்பெருமானுடைய அடியவர்களிடத்திலே இப்படித்தான் பக்தி இருக்க வேண்டும் என்று திருமங்கையாழ்வார் இந்த திருமொழியிலே நமக்கு காட்டி அருளுகிறார். இதேபோல் மற்றொரு பாசுரத்திலேயும் சாரநாத பெருமானுடைய அடியவர்களை மிகவும் கொண்டாடி நிற்கிறார் ஆழ்வார். எட்டாவது பாசுரம். உண்ணாது வெங்கூத்தம் ஓவாத பாவங்கள் சேரா மேலை விண்ணோரும் மண்ணோரும் வந்திரைஞ்சும் மெந்தளிர் போல் அடியினானை பன்னார வண்டியம்பும் பைம்பொழில் சூழ் தன்சேரை எம்மான் தன்னை கண்ணாரக் கண்டுருகி கையாரத் தொழுவாரை கருதுங்காலே.
இந்த பாசுரத்திலே விண்ணுலகத்தில் இருக்கக்கூடியவர்களும் மண்ணுலகத்தில் இருக்கக்கூடியவர்களும் வந்து வணங்கும்படியான திருவடிகளை உடைய திருச்சேறையில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானை கண்ணாரக் கண்டும் கையாரத் தொழுதும் மிகவும் மகிழும்படியான ஸ்ரீ வைஷ்ணவர்களை மனதில் நினைத்த அடுத்த க்ஷணமே நம்மிடத்தில் இருக்கக்கூடிய மரண பயமும் நாம் செய்திருக்கக்கூடிய அந்த பாப பயங்களும் நெருங்காது என்று ஆழ்வார் இந்த பாசுரத்திலே காண்பிக்கிறார். உண்ணாது வெங்கூத்தம் ஓவாத பாவங்கள் சேரா. எம்பெருமானுடைய அடியார்களை நினைக்கக்கூடியவர்களை யமன் சிறிதளவு கூட அவர்களிடத்திலே நெருங்க மாட்டான். அப்படியென்னால் அவர்களுக்கு மரணம் கிடையாதா என்னால் அது பொருளல்ல. அவர்கள் யமனுடைய தண்டனைக்கு ஆளாக மாட்டார்கள் என்று பொருள். இந்த உலகத்திலே பல வகையிலான துக்கங்கள் இருக்கிறது. அதிலே மரணத்தில் ஏற்படும் துக்கமானது எல்லாவற்றையும் காட்டிலும் மிகவும் பெரியது. எப்படி என் எதனால் என்னால் மரண காலத்திலே நம்முடைய உடம்பு மிகவும் பலவீனமாக போகிறது, மனதானது கலங்கி போகிறது, அதனாலே புத்தியானது தன்னுடைய சுவாதீனத்தையும் இழக்கிறது. இப்படிப்பட்ட விஷயங்களால் மரண பயம் மிகவும் அதிகமாகிறது. சரி, இவ்வளவு காலங்கள் இருந்தோம், அதுவரை இந்த லோகத்தில் இருந்த சம்பந்தங்கள் நமக்கு என்ன என்று பார்த்தால், நமக்கு என் ஒரு குடும்பம், புத்திரர்கள், மனைவி, இப்படியாக. அது தவிர வீடு ஒன்று இருக்கிறது, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பற்பல பொருள்கள், இப்படி இதையெல்லாம் சம்பாதித்தோம். ஆனால் மரண காலத்திலே இதையெல்லாத்தையும் நாம் விட்டு விடுகிறோம். நாம் நிறைய விஷயங்களை செய்ய வேணும் என்று மனதிலே நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் நடக்காமலே போகிறது. இப்படி பல காரணங்களால் மரணத்தினாலே நமக்கு பயமானது ஏற்படுகிறது. மேலே சொர்க்கலோகம் நரகலோகம் என்று நகரங்கள் இருக்கிறது. புண்ணியம் செய்தால் சொர்க்கம், பாபம் செய்தால் நரகம் என்று நம்பிக்கை வைத்தவர்களுக்கு தாம் வாழ்நாளில் செய்த பாபங்களின் பயனை அனுபவிக்கப் போகிறோமே என்று அது நினைத்து நினைத்து துக்கப்படுவார்கள். சில பேர் அப்படிப்பட்ட லோகமே கிடையாது, எம்பெருமானே இல்லை என்று நாஸ்திகத்தை பேசக்கூடியவர்கள் தம்முடைய சந்தோஷத்திற்காக வேண்டியதையெல்லாம் செய்து கொண்டு வாழ்நாள் முழுவதுமே பாவமே செய்கிறார்கள். இன்னும் சில பேர், நாம் தான் நிறைய காலங்கள் வாழப்போகிறோமே, இன்னும் எவ்வளவோ காலங்கள் இருக்கிறது, அதனாலே கடைசி காலத்திலே நல்லதை செய்வோம் என்று அதுவரை பாவச் செயல்களை செய்து கொண்டு வாழ்கிறார்கள்.
ஆனால் மரணமோ அப்படியல்ல. மரணமானது எப்பொழுது ஏற்படுமே ஏற்படும் என்னே தெரியாது. நாம் நினைக்காத சமயத்திலே வருகிறது. ஆகையால் இந்த மரணத்தை பார்த்து பெரும்பாலும் அனைவருமே மிகவும் பயந்து போகிறார்கள். ஆனால் உண்மையான அடியவர்கள், பாகவத பக்தி உடையவர்கள், இந்த உலக விஷயத்தை நன்கு அறிந்தவர்கள், எம்பெருமானின் அடியவர்களை எப்பொழுதும் சிந்தனை செய்து கொண்டு அதிலே ஆழ்ந்து வாழக்கூடியவர்கள் மரணத்தை பற்றி கொஞ்சம் கூட சிறிதளவு கூட இதை நினைத்து வருந்த மாட்டார்கள், பயப்பட மாட்டார்கள். இந்த கடைசி காலத்தை ஒரு உற்சவம் கொண்டாடுவது போல் அதை கொண்டாடி மிகவும் சந்தோஷப்படுவார்கள். ஒரு சிறுவன் இருக்கிறான். அவன் தம்முடைய குடும்பத்தை விட்டு வெளியூருக்கு சம்பாதிப்பதற்காக செல்கிறான். நன்கு சம்பாதித்துவிட்டு மீண்டும் தம்முடைய ஊரிற்கே வருகிறான். தம்முடைய குடும்பத்தை பார்க்க வேண்டும் என்று ஊருக்கு வருகிறான். அப்படி வரக்கூடியவனுக்கு அவனுடைய மனதிலே வருத்தமானது இருக்குமா என்று பார்த்தால் ஒரு துளி கூட இருக்காது. ஏனென்றால் அவ்வளவு காலமும் தன்னுடைய தாய் தந்தையை எப்பொழுது பார்க்கப் போகிறோமோ என்று அந்த நாளை எதிர்பார்த்து கொண்டு ஆவலோடு இருந்தான். இப்போது அந்த நாளும் அந்த காலமும் வந்துவிட்டது. ஆகையாலே எவ்வளவு சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக தம்முடைய இருப்பிடத்திற்கு வந்து சேருவான். அதுபோல்தான் ஒரு உண்மையான பக்தனானவன் இந்த உலகத்திலே எம்பெருமானுடைய அடியவர்களுக்கு தம்முடைய வாழ்நாள் இருக்கும் வரை அவர்களுக்கு அடிமை செய்து கொண்டு எம்பெருமானுடைய ஆக்ஞையால் தம்முடைய காலத்தை முடித்து கொண்டு எம்பெருமானுடைய இருப்பிடத்திற்கு போகும் அந்த காலத்தை நினைத்து மிகவும் மகிழ்ச்சி அடைவானே தவிர ஒரு நாளும் வருத்தப்பட மாட்டான். இப்படிப்பட்டவர்கள்தான் பன்னார வண்டியம்பும் பைம்பொழில் சூழ் தன்சேரை அம்மான் தன்னை கண்ணாரக் கண்டுருகி கையாரத் தொழுவாரை கருதும் காலே உண்ணாத வெங்கூத்தம் ஓவாத பாவங்கள் சேரா. திருச்சேறை எம்பெருமானை வணங்கக்கூடிய அடியவர்களை சிந்தனை செய்யக்கூடியவர்கள் ஒரு நாளும் இந்த மரணத்தை நினைத்து பயப்பட மாட்டார்கள் என்று இந்த பாசுரத்திலே ஆழ்வார் காட்டுகிறார். கடைசியாக பத்தாவது பாசுரத்திலே பூமான் சேர் கருங்குழலாறு போல் நடந்து வயல் நின்ன பெடையோடு அன்னம் தேமாவின் இன்னிழலில் கந்துயிலும் தன் சேரையம்மான் தன்னை வாமான் தேர் பரகாலன் கலிகன்றி ஒளிமாலை கொண்டு தொண்டீர் தூமான் சேர் பொன்னடிமேல் சூட்டுமின் நும் துணை கையால் தொழுது நின்னே. இதற்கு முன்பிருந்த ஒன்பது பாசுரங்களிலும் ஆழ்வார் பாகவத நிஷ்டையை காண்பித்தார். இந்த பாசுரத்திலே தன் சேரையம்மான் தன்னை இந்த திருமொழியானது சாரநாத பெருமாள் விஷயமாக அமைந்திரு அமைந்திருக்கக்கூடியது என்று காண்பிக்கிறார்.
பாகவதர்களுக்கு உத்தேசியன் எம்பெருமான், அதனாலே தனக்கும் எம்பெருமான் தான் உத்தேசியன் என்று இந்த பாசுரத்திலே காண்பிக்கிறார். திருச்சேறை எம்பெருமானை சேவிக்கக்கூடியவர்களை பார்த்து நீங்கள் புஷ்பங்களை எடுத்துக்கொண்டு போக வேண்டாம், புஷ்பங்களை சமர்ப்பிக்க வேண்டாம், பின்பு எதை சமர்ப்பிக்க வேண்டும் என்னால் இந்த பத்து பாசுரங்களே போதும், இந்த திருமொழியை அனுசந்தித்தாலே போதும், எம்பெருமான் மிகவும் திருவுள்ளமுகப்பான், எம்பெருமான் மிகவும் மகிழ்ச்சி அடைவான் என்று இந்த பா இந்த பத்து பாசுரங்களையும் அனுசந்தித்தால் என்ன பயன் கிடைக்கும் என்று காண்பிக்கிறார் ஆழ்வார். இந்த பத்து பாசுரங்களினாலும் ஆழ்வார் எம்பெருமானை காட்டிலும் எம்பெருமானுடைய அடியவர்களே மிகவும் முக்கியம் என்று நன்னாக காட்டியுள்ளார். இவர்களே உபாயம் உபேயம். ஆழ்வார் காட்டியபடி எம்பெருமானின் அடியவர்களுடைய திருவடிகளை நன்னாக பத்தி கொண்டு ஆழ்வார் திருவுள்ள முகக்கும்படியாகவும் எம்பெருமானுடைய திருவுள்ள முகக்கும்படியாகவும் நாம் வாழ்வோமாக என்று கூறி இவ்வுபன்யாசத்தை தலை கட்டுகிறேன். ஸ்ரீமதே ரம்யஜாமா திருமுனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீஹி நித்யமங்கலம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.